அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு ம யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு ம யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த இறை தூதர்கள் மீதும், அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவு முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம் உட்பட உலக மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அதாவது முதல் பாகமாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய முதல் பாகத்தில் தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்பதாக நாம் வாழக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் பல இளைஞர்களும் பல இளம் வயது பெண்களும் இஸ்லாமிய மார்க்கம் பிற மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகைகளில் தாவா பணி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாகும். ஆனால் திருமணம் என்று வந்துவிட்டால் தன்னுடைய கொள்கையெல்லாம் விட்டுவிட்டு தடம் புரண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த திருமணம் நிகழ்வு வரைக்கும் பல தாவா பணி செய்கின்றார்கள், பல நல்ல காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல சகோதர சகோதரிகள் திருமணம் என்று வந்துவிட்டால் தடம் புரண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் கண்கூடாக இன்றைய வாழக்கூடிய காலகட்டத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களோ கணவனை இழந்து விதவி பெண்ணாக இருந்த சூழ்நிலையிலும் கூட தன்னுடைய கொள்கையில், திருமண விஷயத்தில் தன்னுடைய கொள்கையில் தடம் மாறாமல் இருந்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது எந்த அளவுக்கு என்றால், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனா நகரை சார்ந்தவர். அவருடைய சொந்த ஊர் மதீனா. மிக பிரபலமான ஒரு நபராகவும் இருக்கின்றார். அனைவராலும் அறியப்படக்கூடிய நபர் தான் அபூ தல்ஹா. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு.
அனைவரும் அறிவார்கள் என்பதோடு மட்டுமல்ல, மிகவும் செல்வந்தர்கள். அபூ தல்ஹா ரலி மிக செல்வந்தராக பிரபலமான நபராக வாழ்ந்து வந்தார். பல தோட்டங்களுக்கு அவர் அதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பெண் கேட்டு செல்கிறார் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ உம்மு சுலைம் ரலி அவர்கள் ஏற்கனவே திருமணம் முடித்து மாலிக் என்பவனுக்கு மனைவியாக இருந்தார்கள். அந்த இரண்டு பேருக்கும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையும் ஒரு சிறுவனும் இருந்திருக்கின்றார். அப்ப இஸ்லாத்துடைய கொள்கையை, சட்டத்திட்டங்களை பிடித்து போய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்று இஸ்லாத்தின் கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் உம்மு சுலைம் ரலியுடைய முதல் கணவரான மாலிக் என்பவருக்கு இந்த இஸ்லாத்தின் கொள்கையை ஏற்றுக்கொண்ட விஷயம் பிடிக்காததன் காரணமாக அவர் அவரை விட்டு பிரிந்த நிலைமையில், வெளியூரோ அல்லது வெளிநாட்டுக்கோ சென்ற நிலைமையில் கொள்கை பிடிக்காமல் அந்த அப்படி போன தருவாயிலேயே மரணமடைந்து விடுகிறார். இப்ப உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விதவை பெண்ணாகவும் இருக்கின்றார். அனஸ் என்ற கை குழந்தை அல்லது ஒரு சிறுவனாகவும் உம்மு சுலைம் ரலியிடம் இருக்கின்றார்கள். இவ்வளவு சந்தர்ப்பம், இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அபூ தல்ஹா ரலி அவர்கள் பெண் கேட்டு வருகிறார்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள்ட்ட. அதற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அபூ தல்ஹாட்ட சொல்றாங்க, அபூ தல்ஹாவே, நீங்கள் பெண் கேட்டால் மறுப்பவர்கள் யாரும் இல்லை, ஆனால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியாது. நீங்கள் பெண் கேட்டால் மறுப்பவர் யாரும் இல்லை என்று உம்மு சுலைம் சொல்கின்றார்கள் என்றால், அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அளவுக்கு பிரபலமா இருக்கிறார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் அறிந்து வைத்திருக்கின்றார் அபூ தல்ஹா யார், அவர் இந்த மதீனாவில் எவ்வளவு பிரபலமான நபர் என்று உம்மு சுலைம் அறிந்து வைத்ததன் காரணமாகத்தான் நீங்கள் பெண் கேட்டால் மறுப்பவர் யாரும் இல்லை என்று சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு பிரபலமான நபர். இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள இயலாது, முடியாது. என்ன காரணம்? நீங்களோ இணை வைப்பு கொள்கையில் இருக்கின்றீர்கள், நானோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஓரிரை கொள்கையில் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஓப்பனாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஓப்பனாக சொல்லிவிடுகிறார்கள் தன்னுடைய கொள்கையை. கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணி போலாம்ல, ஒரு விதவை பெண்ணாக இருக்கின்றார்கள். அனஸ் என்ற அந்த சிறுவனுக்கு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சிறுவருக்கு கூட ஒரு தகப்பன் இல்லாத ஒரு ஆதரவற்ற நிலையில் இருந்தாலும் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் கொள்கையில் சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போகல. இதுதான் என்னுடைய கொள்கை, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியாது, நீங்கள் இணை வைப்பு கொள்கையில் இருக்கின்றீர்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஓரிரு கொள்கையை நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இஸ்லாத்தை தழுவிக் கொள்ளுங்கள், அதுவே என்னுடைய மனக்கோடையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
என்று அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஓப்பனாக தான் கொண்ட கொள்கையை, நான் எந்த மார்க்கத்தில் இருக்கின்றேனே அதை அப்படியே ஓப்பனாக எடுத்து சொல்லிவிடுகின்றார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப திருமணம் நடைபெறுகிறது. அப்ப திருமணத்துக்கு பின்பாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையும் நடந்த நிகழ்வை பற்றி அடுத்த பாகத்தில், இப்ப ஓப்பனா தன்னுடைய கொள்கையை சொல்லிட்டாங்க, இதுதான் என் கொள்கை, நான் திருமணம் முடிஞ்சிருச்சு. திருமணம் முடிந்தது பின்பாக தன்னுடைய வாழ்க்கையில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்குமா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த திருமணத்துக்கு பின்பு நடக்கக்கூடிய நிகழ்வை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாகத்தில் தெரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு முன்பதாக, அதாவது நிறைய சகோதர சகோதரிகள் அந்த திருமண விஷயத்தில் தடம் புரண்டு போகக்கூடிய அந்த சூழ்நிலை நாம் பார்க்கிறோம் என்று சொல்லியிருந்தேன். இன்னும் சில சாரார் எப்படி இருக்கின்றார்கள் என்றால், இஸ்லாத்தை விட்டு வெளியேறாமல் இஸ்லாத்தில் இருந்து கொண்டே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அடிப்படையில் திருமணம் முடிக்க வேண்டும் என்று நம்ம கட்டளையிட்டாரோ அதை மறந்து திருமண நிகழ்ச்சியில் மட்டும் அதை மறந்து விட்டு பல லட்சம் ரூபாய் ஒரு டெக்கரேஷன் பண்றதுக்கு ஆடம்பரத்துக்கு பல லட்சம் ரூபாய் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை கண்கூடா பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொள்கையை மறந்துடுறாங்க அந்த திருமண விஷயத்தில். அதோடு மட்டுமில்லாமல் பெண் வீட்டில் மஹர் என்பது பெண்கள் தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆனால் அந்த திருமணம் வந்துவிட்டால் அந்த சூழ்நிலையில் கொள்கையை மறந்துவிட்டு மகரை வந்து ஆண்களே தீர்மானிக்கக்கூடியவர்களாகவும், இன்னும் சொல்வதாக இருந்தால் பெண் வீட்டில் வரதட்சணையை பெற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய சில பொருளாதாரத்தை மகராக திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு திருமணம் நிகழ்வாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக திருமண ஒரு உறவாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, இஸ்லாத்திற்கு மாற்றமாக தடம் புரண்டு விடக்கூடாது. இஸ்லாத்தை விட்டு வெளியேறி மாற்று மதத்தை திருமணம் செய்து கொள்ளவும் கூடாது, அது தடுக்கப்பட்டது. அதே போன்று வந்து இஸ்லாத்தில் இருந்து கொண்டே மார்க்கத்திற்கு மாற்றமாக ஆடம்பரமாகவும் பெண்கள் வீட்டில் புடுங்கி அவர்கள் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சுரண்டி திருமணம் என்ற பெயரில் அவர்களை வந்து ரொம்ப சிரமப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆகையால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அடிப்படையில் திருமணத்தை முடிக்கக்கூடிய ஒரு நல் பாக்கியத்தை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இதை தாவாவாக அனைவரும் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பாகத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய வாழ்க்கையிலும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய வாழ்க்கையிலும் திருமணத்துக்கு பின்பு நடந்த நிகழ்வை பற்றி இன்ஷா அல்லாஹ் இரண்டாம் பாகத்தில் தெரிந்து கொள்வோம். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.